இப்போ வந்துட்டு ஐப்பசி மாதம் ஆரம்பிக்க போது இந்த மாதத்துல டாப்ல இருக்கக்கூடிய மூன்று ராசிகள் என்னென்ன ராசிகள், எச்சரிக்கையா இருக்கக்கூடிய ராசிகள் எந்த ராசிகள் சார்?
கன்னி, கன்னி ரொம்ப டாப் ஆகும். கன்னி, சிம்மம், கடகம், அதே நேரத்தில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய ரிஷபம், இந்த நாலு ராசியுமே வருமானங்கள் பெருகும், தொழில்நுட்பங்கள் நல்லாவும், கன்னிக்கு வேலையில் நல்லா உயர்ந்தது வரும். அவங்க சினிமா துறையில் இருந்தால் ஒரு பேர்கள் வரும், வழிகள் கிடைக்கும். அதே நேரத்தில் சிம்மத்துக்கு வந்து அரசியலில் சில மாற்றங்கள் ஏற்படும், சில வழி வரும். வரையாதிபதி உச்சமாகிறது நல்ல ஒரு பலனை கொடுப்பான். யோக மார்க்கத்துக்கு போவோம். அது இல்லாமல் பணங்கள் வரும், இடங்கள் விற்கிறது, வழிகள், இதெல்லாம் நல்லபடியாக அமையக்கூடியது இந்த நாலு ராசி. அது இல்லாமல் கும்பம், மீனம், மேஷம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். பர்டிகுலராக மீனத்துக்கும் மேஷத்துக்கும் எதிர்பார்த்தது நடக்காது. ரொம்ப குழப்பங்கள் ஏற்படும். ஃபேமிலிக்குள்ளே சண்டைகள், கணவன் மனைவி உறவுகள் பிரச்சனைகள் ஏற்படும். அதுலேயும் கும்பத்துக்கு வந்து விரயம், மிகப்பெரிய விரயங்கள் ஏற்படும், செலவுகள் ஏற்பட்டு முன்வரும். அது இல்லாமல் எச்சரிக்கையாக சில களவுகள் ஏற்படும், அதாவது காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வாகனங்கள் வந்து கண்டிப்பாக கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். இல்லை வண்டியில் சின்ன சின்ன அடிகள் படுறது அதுக்கான வழிகள் இருக்கும். அதே நேரத்தில் மகரமும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மகரத்துக்கு எதிர்பார்த்தது இருக்காது, யோசனைகள் இருக்கும், திங்க் ஓவராக திங்க் பண்ணுவாங்க. செய்யக்கூடிய காரியங்கள் ஸ்லோவாக போகும். அதாவது இதில் வெற்றி வரல, அதில் வழி வரலன்னு நினைப்பாங்க. அந்த ஒரு நிலைமைகள். மீதி எல்லா ராசிகளும் நடுத்தரமாக இருக்குது. ஆனால் இந்த அஞ்சு ராசிகளும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த நாலு ராசி யோகத்தில் போகுது.